Hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓலேருந்து நேற்று ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதில் என்னென்ன தகவல் இம்பார்ட்டன்ட் நியூஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து யார் யாரெல்லாம் ரீஃபண்டு வேணும்னு சொல்லி கேட்டாங்களோ அவங்க எல்லாருமே அதில் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே sbotbm@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு இன்றைக்குள்ளே நீங்கள் மெயில் பண்ணிடுங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து வித்ட்ராவலுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரீஃபண்டு கிடைக்கும், சரிங்களா? ஸோ மறக்காமல் யார் யாரெல்லாம் ரீஃபண்ட் வேணுங்கிறோ அவங்களாம் பண்ணிடுங்க. ஸோ என்னை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, ரீஃபண்டு வாங்குறத விட ஒர்க் பண்ணி அந்த அமௌண்ட் எடுக்கிறது பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸோ உங்களோட விருப்பம். ஸோ அடுத்து வந்து ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், இது வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாற்றினாங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து ஆல்ரெடி எஸ்பிஓவுக்கு தனியாக ஜிஎஸ்டி இருந்துச்சு. ஸோ இப்போ ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறி இருக்குல்ல, ஸோ அந்த இதுக்கும் தனியாக ஜிஎஸ்டி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மூணு தடவை கூட அதை பற்றி தான் அப்டேட் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஜிஎஸ்டி வந்து வந்துட்டு, ஸோ அதில் ஃபோட்டோ வந்திருக்கு நோட்டீஸ் போர்டில். நோட்டீஸ் போர்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் அந்த ஃபோட்டோ. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி நம்பரு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து அவங்க ஃபியூச்சரில் இனி, ஏன்னா இப்போ தானே புதுசாக பண்ணியிருக்காங்க. ஸோ இனி எதுவும் ஜிஎஸ்டி எதுவும் கட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டியில் அவங்க கட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஸோ அதுதான் ஜிஎஸ்டி இது பண்ணுறது, ஓகேவா? அடுத்தது வந்து ஒர்க்கிங் வந்து நான் ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக் வித்ட்ராவல் ப்ராசஸ், ஏன்னா ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக் வித்ட்ராவல் ப்ராசஸ் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வித்ட்ராவல் ப்ராசஸ் பண்ணுறப்ப நம்மளோட வாலெட் எல்லாமே ஜீரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஆக வாய்ப்பு இருக்கலாம், ஜீரோ ஆயிரும். ஸோ அப்படின்றப்போ உங்கள் அமௌண்ட்டெல்லாம் போயிடும். அப்போ நீங்கள் ரெக்கவர் பண்ண முடியாது. அதனால் எல்லாருமே வாலெட்லேருந்து அஃபிலியேட் வாலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றாதவங்க ஆல்ரெடி மாற்றிருப்பீங்க, மாற்றினா பிரச்சனை இல்லை, மாற்றாதவங்க மாற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் ஜிஎஸ்டி வந்துட்டு ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன் இருக்குது எஸ்பிஓக்கு. ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து டெஸ்டிங் பர்பஸ்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அதாவது கமாண்டர்கிட்டன்னு சொன்ன மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அது யார்கிட்ட கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒரு 5000 பேர், அப்புறம் ஒரு 6000 பேர், 7000 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்துச்சுன்னா இனிமேல் நம்மளோட அப்ளிகேஷன்லேயே நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நினைக்கிறேன். ஸோ அப்ளிகேஷன் வந்து டெஸ்டிங் பர்பஸில் இருந்துகிட்டு இருக்குது, ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான என்ன அப்டேட் ஒன்றுனா, எல்லாருமே அப்ரூவ் பிளானுக்கு அப்ரூவ் வாங்கியிருப்பாங்கன்னு தெரில. பட் ஒரு சில கம்பெனி வாங்கியிருக்கு. ஸோ அந்த இதில் எஸ்பிஓவும் அதே மாதிரி நம்ம என்ன பிளான் கொண்டு வர்றோமோ, அதாவது இது எங்கள் பிளானு, இவ்வளோ சம்பாதிக்கலாம், நாங்கள் இதுலேருந்து எங்களுக்கு இன்கம் வருது அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் மாதிரி காமிச்சு அதை வந்து கவர்மெண்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அது ஓகே, இது லீகலாக தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த பிளானுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ அப்படி அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு நம்ம ஒரு ப்ரூஃபாக வச்சு நம்ம மற்ற இதில் எங்கேனாலும் நம்ம இது பண்ணி பேசலாம் ரெஃபர் பண்ணுறதுக்கு.
இன்னொன்று, லீகலாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே கவர்மெண்ட் அப்ரூவ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவும் நமக்கு பிளான் வந்து அப்ரூவ் வாங்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்துச்சு இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. ஸோ கொடுத்துருக்காங்க, இன்னும் அப்ரூவ் கிடைக்கல. ஸோ அதை செக் பண்ணி அப்ரூவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அப்புறம் க்ளோடு ஸ்டோரேஜு இப்போ நியூவாக வர்ற மெம்பருக்கு உண்டுமா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னவங்க தான், புதிய மெம்பரோட பழைய மெம்பர் அதிகமாக இன்கம் எடுப்பாங்க. அது எந்த வகையில் அப்படின்னா அந்த க்ளோடு ஸ்டோரேஜ் வச்சு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது க்ளோடு ஸ்டோரேஜ் வச்சு நமக்கு வேறு ஒரு பர்பஸ்க்கான ஒரு வேலையும் உண்டு. ஸோ அப்படின்றப்ப அது க்ளோடு ஸ்டோரேஜும் நியூ ஆகிறவங்களுக்கு கிடையாது, பழைய மெம்பர்ஸுக்கு மட்டும்தான். ஸோ இன்னும் அவங்களுக்கு அதில் வச்சு என்ன வேலை எதுனே தெரியல. ஸோ எனக்கு அது என்னன்னு ஒரு கெஸ்ஸும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த க்ளோட் ஸ்டோரேஜ் ஒரு ஒர்க் இருக்கிறப்ப நமக்கு தனியாக ஒரு வேலை இருக்கும், அதுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ப்ளஸ் க்ளோட் ஸ்டோரேஜ் மூலியமாக ஒர்க் பண்ணுற அதில் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அப்படின்றப்ப ரெண்டு ஒர்க்கு அமௌண்ட் கிடைக்கும். இது ஓல்டு மெம்பருக்கு மட்டும்தான். ஸோ அதை தான் சொன்னாங்க, ஓல்டு மெம்பருக்கு எப்போவுமே புது மெம்பரை விட பழைய மெம்பருக்கு அதே இன்கம் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அது வரும்போது தான் அது தெரியும் எவ்வளோ அமௌண்ட்டு என்ன ஒர்க்கு என்னன்ட்டு. ஸோ நான் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து ஜிஎஸ்டி வந்துருச்சு. அடுத்து கம்மிங் அடுத்த வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வித்ரா ப்ராசஸுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்படியும் அதே ஒரு மாதம் ஆக்கிடுவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அவர் அப்படி தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு, 40 டேஸ்ன்ற மாதிரி ஆகும்னாரு. ஏன்னா எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணிவிட்டு நம்ம மும்பைக்கு அனுப்பி அங்கே உள்ள ஒரு கம்பெனி கூட தான் டைப் பண்ணுறதுனால, ஸோ அவங்க தான் நமக்கு ஆட்டோமேட்டிக் வித்ராவலும் ப்ராசஸ் மெயின்டைன் பண்ண போகிறதுனால அவங்க தான் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்கு எப்படியும் 30 டேஸ் கிட்ட ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் இந்த டைம் மட்டும் ஒவ்வொரு மெம்பருக்காக போடுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்தால் தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் அடுத்து நெக்ஸ்ட் வீக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்தது வந்து சில பேர் வந்து எனக்கு வந்து அப்ளைன் வந்து ஒர்க் பண்ணலை, என்னால் பிரச்சனையாக இருக்குது, வேறு அப்ளைன் மாற்றலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அது மேக்ஸிமம் ஒரு ஆளை நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா அது திரும்ப சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னா என்ன எடுத்துக்கோங்க, நானும் ஒரு ஆள் மூலியம் தான் நான் சேர்ந்தேன். பட் ஆனால் அவர் இப்போதைக்கு ஒர்க் பண்ணலை. இப்போ எனக்கு அவருக்கு எந்த கான்டாக்டும் இல்லை. பட் ஆனால் நான் வந்து கண்டினியூ ஒர்க் பண்ணுறேன். ஸோ என்னோட என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க நான் வந்து நோட்டீஸ் போர்டை மட்டுமே தான் ஃபாலோ பண்ணி இது பண்ணுறேன். ஸோ அதனால் நோட்டீஸ் போர்டை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒரு உங்களுக்கு எந்த ஒரு அப்ளைனோ கமாண்டர்ஸோ எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. ஸோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்ளைனை வந்து அதான் இதுக்கு மெயின் வந்து அப்ளைன் மாற்றணும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இல்லாமல் இதான் ஆன்சரு, மாற்ற முடியாது, அவங்களே தான் இருப்பாங்க, அது அவ்வளோதான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே ஆள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நல்லா டீமுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு கிளியர் பண்ணுங்கள். ஸோ அப்படி தான் உங்கள் டீமை கொண்டு போனால் உங்களுக்கு ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். நமக்கு அப்ளைன் தேவையில்ல, கமாண்டர்ஸ் உதவி கூட நமக்கு தேவையில்ல. நீங்கள் கரெக்டாக எந்த ஒரு தப்பு இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யாரோட உதவியுமே ஹெல்ப்பும் தேவையில்ல. நோட்டீஸ் போர்டை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். உதாரணம் அது நான் தான், எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது, யாரோ கமாண்டர்ஸோ யாருமே எனக்கு தெரியாது. ஸோ மெயின்லி நான் ஃபாலோ பண்ணுறது நோட்டீஸ் போர்டை மட்டும்தான். ஸோ நோட்டீஸ் போர்டை மட்டுமே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், அதிலே உங்களுக்கு எல்லா தகவலுமே இருக்கும், சரிங்களா?
இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் எதாவது இருந்துச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். Thank you.